அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to FM Samayal. இன்றைக்கி வெஜ்ஜு வச்சு எக்கு வச்சு நான் வந்து சூப்பரான ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கிறேன். இதுக்கு வந்து துருவின ஒரு கேரட்டு, ரெண்டு வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டு, தக்காளி ஒன்று, கருவேப்பிலை எல்லாம் வந்து பொடிசாக அரிஞ்சிக்கின்னு பொடிசாக அரிஞ்சு நம்ம வந்து போட்டுக்கிட்டு கொஞ்சமாக தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கின்னு. இதுக்கு வந்து மசாலா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டுக்கினேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, மல்லித்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கக்கூடாது, ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு நம்ம வதக்கினா போதும். இப்போ இதை வந்து நம்ம இதுக்கு வந்து மல்லித்தழையும் கொஞ்சம் போட்டுக்கலாம், லாஸ்ட்டாக போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க, உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து முட்டை ரெண்டு எடுத்து நல்லா அடித்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து வெஜ்ஜை வந்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்துக்கின்னு கலந்துக்கிட்டு இதில் வந்து நம்ம அடுத்தது தோசைக்கல்லை வைக்கணும். தோசைக்கல்லை வச்சு ஆயில் விட்டுக்கின்னு, பட்டர் இருந்தாலும் பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயிலை விட்டாச்சு. நல்லா சூடு வந்ததும் போடுங்க. இப்போ வெஜ்ஜையும் முட்டையும் நல்லா கலக்கி விட்டுக்கிட்டு இப்போ வந்து ஆம்லேட் போடுற மாதிரி நம்ம அதை நல்லா ரெண்டாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் ஒன்றாவே போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு இதில் கொஞ்சம் நீங்கள் வந்து கடல மாவு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நான் ஆனால் போடலை. அரிசி மாவோ இல்லை கடல மாவோ போட்டால் கொஞ்சம் திருப்பும் போது கொஞ்சம் நம்ம உடையாமல் வரும். அதனால் போடலாம். நான் அன்றைக்கி நான் ஆனால் போடலை. இதுக்கு மேலே கூட நம்ம மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். இல்லை திருப்பி போடாமையே நம்ம சீஸ் போட்டு பீஸா டைப்பில் நம்ம வந்து மூடி போட்டு அப்படியும் நம்ம வந்து பசங்களுக்கு வந்து ஈவினிங் டயத்தில் செய்து கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். இது செய்து பாருங்கள், அவ்வளோ அருமையாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் கருவேப்பிள்ளையை போட்டிருக்கேன். மல்லித்தழையை நல்லா பொடிசாக கட் பண்ணி மேலே போட்டுக்கினேன். இப்போ திருப்பி போட போகிறோம். இதுதான் நம்ம வந்து உடையாமல் போடணும். இதுதான் வந்து முக்கியமான கட்டத்துக்கே வரும். ரெண்டு தோசை திருப்பி நான் எடுத்திருக்கேன். இப்போ திருப்பி போட போகிறோம்.
இதுக்கு முயற்சி எடுத்து போட காட்டிலையும் போதும் போதும் என்றாகிவிட்டது. எப்படியும் நான் போட்டே விடுனேன். என்னோடய முயற்சியை மட்டும் நான் கைவிடவே இல்லைங்க. போட்டே விடுவேன், உடையவே உடையாதுன்னு சேலஞ்சோட திருப்பி போட்டாச்சு. ஹைபா, சூப்பராக ஆயிடுச்சு. ஆனால் உடையெல்லாம் இல்லைங்க, லைட்டாக ஒரு பக்கம் உடஞ்சிச்சு, அதையும் கரெக்ட் பண்ணி வச்சுட்டேன். சூப்பரான வெஜ்ஜு வச்ச ஒரு ஆம்லேட்டு ஈவினிங் டைமில் பசங்களுக்கு செய்து கொடுங்க, சூப்பராக இருக்கும்.